நேரமாகப்பட்டது கடந்து கொண்டே வருகிறது.
ஆமா ஐரா,
நீங்க மெல்ல மெல்ல நடந்து சீக்கிரமாக வர வேண்டும்.
ஐரா,
நான் வேற மந்திரத்தை ஓத வேண்டும்.
ஐரா, நீ மந்திரத்தை ஓதறியோ ஊதறியோ அது அப்புறம் இருக்கட்டும்.
அப்புறம்
ஐரா, நான் இங்க வந்தேன்ல, எட்டு தினம் தினங்கள் ஆகுது.
ஆமா எட்டு சொல்லுமா.
ஆமா, எப்படி போயிட்டா? நந்தி நந்தி தூக்கு போயிட்டியா?
ஐரா, நாற்பத்தி ஏழு நாளாக நல்லபடியோடு இந்த மாளிகையில் தங்கி கங்கை நதியில புண்ணிய நதியாக இருக்கக்கூடிய கங்கை நதியில நீராடி வந்தோம் அல்லவா?
ஆ ஆமா, ஆ நீராடி வந்தீங்க. ஆ ஆமா
இவ்வளோ நாளா இந்த மாளிகை உள்ளேயே அடைபடுங்கம்மா.
ஆமா.
எனக்கு என்னடா அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது ஐரா.
அதுக்கு அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற? என்ன ஏன் காணும் டைம் ஆகப்பட்டது.
வர தயார் பண்ணிக்கணும் ஐரா. ஐயோ, உன் காண கூடிய சீக்கிரத்துல மையம் ஐரா, மைய வைக்கிறோம் உன் காணத்தை ஐரா.
ஆ ஏன் காணும்? ஆ ஆ ஆமா, போயிது வாடி பாதா.
இன்னும் ஒரே நாள் தாங்குது, அப்புறம் நாளைக்கு போயிட்டு வடி போகுது. எங்களுக்கு கருமாரி போற, அப்புறம் நாங்க கூட போறோம்.
ஏன் உங்களை எத்துமாய் கரை சேர்த்தே தீருவேன்.
கரையில சேர்த்துறாத, தப்பிச்சிருவோம்.
ஏன்?
பள்ளத்துல போட்டு போடு. என்ன ஐரா?
சரிப்பா, வெகு நேரம் ஆகிவிட்டது, போக வேண்டும்.
அடே அடே யாயா, அடே இந்த தடி தடிலாம் யாயா கம்முனியா?
வாங்கானும் யாங்கானும் யாரும்
நீ என்ன பண்ற? இங்க உட்காராத, எழுந்து அந்த பக்கமா போய் உட்காந்து. ஐரா,
ஏன் காணும்? என் மேல இவ்வளவு பெரிய உனக்கு, என் மேல இவ்வளவு பாசம் என்ன உனக்கு?
அட கம்முனியா இது மானையா
எல்லாத்தையும் உருவி
ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறேன், உங்களுக்கு மந்திர உபதேசம் செய்ய வந்து.
ஐரா, அடே கம்முனியா ஐரா.
ஏன்
அப்புறம் எங்க மாமனை பாக்குற மாதிரியே இருக்குது ஐரா, உன்னை பார்த்தாக்கா எனக்கு.
அதானே வந்ததுல இருந்து மச்சான் வாய் மச்சான் வாய்ன்ற என்னதான் மாத்த வட்டி முதல்ல கொடுப்போம்.
ஐரா, எனக்கு தூக்கம் வர மாதிரி தெரியல.
இல்ல இரவு நேரம் இல்லவா?
இது இரவு நேரம், கஞ்சா நாங்க போட போறோம்.
ஆமா, மொத்தமா கரை சேர்த்துருவேன்.
ஆ, அதனால
ஆ ம்
சந்தோஷடி
எங்க அம்மா சொல்லுவாங்க
ஆ எங்க அம்மா சொல்லுவாங்க, அவனுக்கு மூச்சு வாங்குது.
ஐரா, அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா,
ஆ ஆ என்ன தோணுது?
சந்தோஷடி.
இந்த இரவு காலத்துல அப்படியே லேசா வசந்த காற்று வீசுகிறது.
ஆ ஆமா, வசந்த காற்று அழகா வீசுது.
இந்த வசந்த காற்றால வீசும் பொழுது அந்த இரவு நேரத்துல அப்படியே சும்மா அப்படி நடு வீச நேரம் வரப்போகுது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இந்த நேரத்துல இது காணல் இல்லையா, காடு தானே, அப்படியே சும்மா அப்படியே வெளியில போய் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வந்தோம்.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ போயும் போயும்னு ஒரு பிராமணரு ஒரு உதிர்த்த கண்டா நான் காதை வை ஓடுறவன் போயும் போயும் காணகத்துல இந்த இந்த பெரிய மிருகெல்லாம் வாயில போட்டுக்கு மெச்சு தோசி சாவ அடிச்சுட்டுன்னா நான் என்ன
ஐரா ஐரா கம்முனு ஐரா கொஞ்சம் இதுவா இதுவா ஐரா?
ஆ இதான் இதான்.
ஆ அதான் கேக்குறேன் ஐரா.
ஆ ஆ ஆ ஐயோ சாமி போலாங்களா?
ஐரா அதனால வேற சும்மா ஒரு பொழுது பார்க்க சுத்தி பார்த்துட்டு வரலாமே. அதனால போலாமா போலாமா? ஓட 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 ஓட.
வராதா?
ஆ ஆ ஆ ஆ ஐயருக்கு பயிர் யாருங்கிறா.
ஏ காலை கீழே விடா.
ஏ உயிர் போற மாதிரி இருக்கிறா, தண்ணி கொடுங்கடா.
ஐரா ஓ ஐரா
ஐயோ எப்பா என்னை விட்டுரு சாமி.
ஐரா ஐரா ஐரா
ஆ ஐயோ ஐயோ நான் எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன் இதாடோ
ஐரா ஐரா அறுபத்தாறு மணிக்கு அப்புறம் இப்பதான் இருந்து ஞாபகம்.
நாங்க. ஆ
இதோட இந்த வேஷம் உனக்கு மாறாத ஐரா அப்படின்னு சொல்ல மாட்டான்.
ஐயோ ஆ ஆ ஆ
ஒரு நாளைக்கு அவரார் மாட்டுவாரு, அன்னைக்கு பாத்துக்கிறான். என்ன ஐரா
ஐயோ ஏங்க விட்டுருங்க, நான் போயிடுறேன், எப்படியா போயிடுறேங்க.
ஐரா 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 ஆமா என் கூட எல்லாம் தண்ணியா மாட்டு கூட இல்லை எங்கேயும் போடியா அப்படியே முடிஞ்சு வச்சுக்கிட்டா.
முடியல முடியல. ஆ ஆ ஆ ஆமா. ஆஹா அது உனி இல்லை.
ஐயோ ஏன் அவசரப்படுகிறா?
ஐயோ விட்டுருங்க.
ஐரா ஏந்திர ஐரா, அரை ஏந்திரியா,
ஐயோ ஐயோ நான் காணகெல்லாம் பார்த்தது கிடையாது.
அரை ஏந்திரியா கம்முனு.
காணகெல்லாம் எனக்கு ஒரே சேர்த்துரு போய்.
ஐரா நம்ம இந்த பக்கம் போன மாதிரி வடக்கா, இதே வடக்க துப்புரா ஒரே தீர்த்தண்ணிமா வீசுது.
ஆ ஆ ஆ கொஞ்ச நேரம் இரா, கொஞ்ச நேரம் மூச்சு வாங்குறேன்.
ஐரா தண்ணி சாப்பிட ஐரா முதல்ல.
தண்ணி கொடுப்பா.
ஐயா தண்ணி சாப்பிட ஐரா. ஐயா நான் நான் ஊத்துறேன் உனக்கு தண்ணி.
ஆ தண்ணி ஊத்துனா பால் ஊத்துருவான் உங்களுக்கு. அப்பா ஏங்க என்ன இப்படியே விட்டுருங்க, போயிடுறேங்க. நான் எங்கன்னா போய் போயிடுறேங்க.
ஐரா வாரா ஐரா
ஆ
ஐரா ஐரா ஆ ஐரா யோ அட கம்பெனியில இந்த பக்கம் போன மாதிரி ஒன்னும் சரி வரல எனக்கு.
ஏங்க சரி போதும், பார்த்ததெல்லாம் போதும். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனால நல்லபடியாரு கீழ் திசை சென்றால் கடற்கரை இருக்கிறது.
ஆ
அப்படியே சும்மா அந்த மணல் ஓரமா போனா ஆ அப்படியே வசந்த காற்று ஜில் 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 ஊத்து.
ஆ ஏங்க இப்ப போனதெல்லாம் வசந்த காட்டுறா இல்ல, இப்ப இதுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை வசந்த காட்டுற பாக்கணும்.
ஆ ஆமா, இதானே கீழ் திசா.
ஆமா.
போலாமா?
ஐயோ வாங்க.
ஆனா இதுதான் தரணும் என்றே வீமன்.
நம்மதான்
ஐரா ஐரா
ஆ ஆ
ஐரா என்ன எல்லா துணியும் அவுத்தும் போகுது?
ஆ ஆ ஆ ஆ ஐயோ விட்டுருங்க, ஏங்க விட்டுருங்க, உடம்புலாம் ஒரே அசதியாகுது.
ஐரா ஐரா பாலாஜி உள்ள வராங்க.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ விட்டுருங்க,
இப்போ மாமா
ஐரா
இடம் விட்டுறோம் அவருக்கு.
தெரியாம வேலை தெரியாத வந்து மாட்டிக்கணும், விட்டுருங்க.
ஐரா ஐரா ஏந்திரி ஐயோ
ஐயோ ஆ சொல்லுப்பா. ஐயோ உடம்புலாம் அசதியாகுதே, என்னால முடியலையே.
ஏந்திரி ஐயோ
ஐயோ
எங்க உட்காருறா? யார் வருவாங்க? ஏ பாட்டு பண்ணி ஒரு ஐயரை கூட்டு நின்னு சைடு தான் ஓடுவார்.
ஐரா யோ ஏந்திரி ஐயோ
ஆ ஐயோ
மாட்டா அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
அரசே ஏந்திரி ஐரா
நேரம் நேரம் அதிகமாகி கொண்டு இருக்கிறது.
ஐரா நேரம் அதிகமா வந்தா
உட்காரா.
ஆ
பன்னெண்டு மணியும் வர போகுது எனக்கு.
ஆ ஆ ஆ கரெக்டா.
ஏ பாடு.
ஐரா நல்லா கட்ட ஐரா.
ஆ ஆயிரம் தான் மொத்தமா பிடிக்கிட்டு பாரியாடா.
ஐரா இந்த.
ஆ.